அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஆன்மீக பதிவு. கடன் பிரச்சனை, குழந்தை பேர் இல்ல, அதே மாதிரி எனக்கு வந்து திருமணம் வந்து தடையாயிட்டே போகுது, திருமண யோகமே வரல, வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை, பில்லி சூனியம் வச்சிருக்காங்கன்னு பயம், இந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பதிவு மூலமா ஒரு சின்ன விஷயத்து மூலமா ஒரு பெரிய மாற்றம் நம்ம வீட்டுல நடக்கும் அப்படின்னா அதை செஞ்சு பார்க்கறது தப்பே கிடையாது. நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணாம, ஏமாத்தாம, பொய் சொல்லாம நம்ம செய்யற எல்லா விஷயங்களுமே இறைவனுக்கு பிடிச்சமான விஷயங்கள் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூட நம்பிக்கையோ இல்லையோ கிடையாது. ஏன்னா இது ஆரம்ப காலத்துல இருந்தே இதெல்லாம் வந்து வீட்டுல பொக்கிஷமா பாதுகாத்து வச்ச ஒரு பொருள் தான். இப்ப வந்து ஆன்லைன் ஷாப்பிங் சொல்லி அதிகமா விற்கிறனால இதோட மகத்துவம் வந்து தெரியாம போயிருது. அது மட்டும் இல்லாம இதனுடைய மகத்துவம் வந்து ஒரிஜினல் டூப்ளிகேட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வருது அப்படின்னா அதுல ஒரிஜினலும் வரும், டூப்ளிகேட்டும் வரும். நம்ம வந்து ஒரிஜினலான பொருளை, அதாவது உண்மையான சுத்தமான பொருளை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அதற்குரிய பலன் வந்து நமக்கு நல்லபடியா கிடைக்கும். இப்ப வாங்க, நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் இருக்கவங்க கண்டிப்பா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு பொருள் எனக்கே தெரியாம நான் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம், இதோட மகத்துவம் தெரியாமலே நம்ம வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து சொந்த வீடுங்கிறது திடீர்னு அமைஞ்சது. அது வந்து பாத்தீங்கன்னா எப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து வீடுங்கிற பிளேலிஸ்ட நான் கொடுத்திருப்பேன். எப்படி வந்து எனக்கு வீடு அமைஞ்சது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதை போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னா நாங்க வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது என்கிட்ட வந்து பெருசா நகையும் கிடையாது, என் கணவர்கிட்ட பெருசா வருமானமும் கிடையாது, லேண்டும் வந்து கிடையாது. லேண்டே வந்து வாங்கி அதுக்கப்புறம் தான் நாங்க வீடே கட்ட ஆரம்பிச்சோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து நம்ம ஒரு பொருளை பயன்படுத்திக்கிட்டே இருப்போம், ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டோம். டெய்லியும் பிள்ளையார் கோயிலுக்கு கிராஸ் பண்ணும்போது ஒரு வணக்கம் வச்சுட்டு ஒரு அருகம்புல்ல வச்சுட்டு போயிருந்திருப்போம். அந்த விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அது பழக்கமா நமக்கு வந்து பிடிச்சிருக்கு, நம்ம செய்வோம்னு செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அதற்குரிய பலன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாம அந்த எப்பவும் வைக்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்காது. திடீர்னு ஒரு நாள் இன்டர்வியூ போவோம், நல்ல வேலை கிடைக்கும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்கியிருப்போம். இது எல்லாமே நமக்கு எப்படா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது நமக்கே தெரியாது நம்ம ஹார்ட் ஒர்க்கு, அது மட்டும் இல்லாம நம்ம வந்து செஞ்ச ஒரு சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்களை நடந்திருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மூட நம்பிக்கை திணிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வராது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா comment ல சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து யூடியூப் வச்சிருக்கவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும், நம்ம பலன் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றதுதான். ஸோ வந்து இந்த விஷயத்த நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையிலும் மாற்றம் நடக்கலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் சொன்ன அந்த அற்புதமான பொருள் இந்த வலம்புரி சங்கு தான். இந்த வலம்புரி சங்கை வந்து நிறைய பேர் வீட்டுல இப்ப வச்சிருக்கீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதற்குரிய மதிப்பு வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? இது வந்து இன்னும் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? வலம்புரி சங்கு வந்து திருமாலோட கையில வந்து இருக்கிற ஒரு பொருள்னு தெரியும். ஒரு ஆன்மீக பொருள், ஒரு பரிசுத்தமான பொருள். இதுல அபிஷேகம் பண்ணும்போது இறை சக்தி இன்னமும் அதிகரிக்கும்னு தெரியும். அதே மாதிரி இது வந்து திருமகளோடு சேர்ந்து பிறந்த ஒரு பொருள். அதாவது நம்ம பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது 16 பொருட்கள் வந்து வந்துச்சு. அதுல மகாலட்சுமியோட சேர்த்து இந்த அதாவது வலம்புரி சங்கும் வந்தது. இந்த வலம்புரி சங்கு வந்து திருமகளோட சகோதரன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த வலம்புரி சங்க திருமால் தனது திருக்கரத்துல வச்சிருப்பாரு.
லக்ஷ்மி தேவியை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மார்புல வச்சிருப்பாரு. சோ அப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான பொருளை நம்ம பயன்படுத்துறது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்கிற சண்டை சச்சரவுகள்ல இருந்து நமக்கு ஏற்படுற தடைகள்ல இருந்து நம்ம நீங்கி நல்லபடியா இருக்கலாங்கிறதா நான் சொல்ல வரேன். இப்ப நான் சொல்றத கவனமா வந்து கேட்டுக்கோங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு புரியும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு பாக்காதீங்க, அப்ப வந்து நான் சொல்ற விஷயம் முழுசா உங்களுக்கு வந்து சேராது. இந்த காலகட்டத்துல எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஆதங்கப்படுற ஒரு விஷயம், அந்தந்த வயசுல நமக்கு நடக்க வேண்டிய நல்லது வந்து நடக்கல. அதாவது கல்யாணம் ஆகட்டும் குழந்தையாகட்டும் ரெண்டுமே தான். இப்ப கல்யாணம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்ப உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனால வந்து திருமண தடை வந்து ஏற்படுது அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் இந்த வலம்புரி சங்கு மூலமா உங்க வீட்டுல இந்த வலம்புரி சங்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அது நிவர்த்தி ஆகும். எப்படின்னு பாத்தீங்கன்னா 27 செவ்வாய்க்கிழமையில அம்பாளுக்கு இதுல பசும்பால் நிரப்பி 27 செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து அபிஷேகம் செய்யணும். உங்க வீட்டுல அம்பாளோட விக்கிரகம் இருந்தா நீங்களே அபிஷேகம் செய்யலாம். இல்ல பக்கத்துல இருக்க கோவில்ல உங்களை சொன்னா கேட்பாங்க, செஞ்சு தருவாங்க அந்த பூசாரி அப்படின்னா நீங்க சொல்லி இந்த மாதிரி பரிகாரம் சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க வலம்புரி சங்கம் வாங்கி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க கணபதியோட அருளையும் உங்க குலதெய்வத்தோட அருளோடையும் வேண்டிக்கிட்டு 27 செவ்வாய்க்கிழமை இந்த வலம்புரி சங்குல பசும்பால் நிரப்பி அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் சீக்கிரமா நடக்கும். இது வந்து திருமண தடை இருக்கிறவங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேர். குழந்தை பேர் இருக்கவங்க வேணுங்கிறவங்க இந்த வலம்புரி சங்கு, சுத்தமான வலம்புரி சங்குல 48 நாட்கள் தொடர்ந்து இதுல பசும்பால் நிரப்பி அதை வந்து பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து வந்து குடிக்கணும். 48 நாள் செய்யணும். இதுல இடையில மாதவிடாய் வந்தா அதை 5 நாள் தள்ளிட்டு அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். 48 நாள் கண்டினியூ பண்ணி நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணணும். குழந்தை பேருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் எவ்வளவு சிரத்தை எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்றோமோ நமக்கு சீக்கிரமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? கோவிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, வீட்டுல பூஜை பண்ணாலும் சரி, குழந்தை பேருக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணாலும் சரி, கணவனும் மனைவியும் சேர்ந்து பண்ணும்போது அதற்கான பலன் வந்து சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இதே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்காக பஞ்சமி திதி, அதாவது நம்ம வாராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதியில இதுல குங்குமப்பூ அதுக்கப்புறம் பால் சேர்த்து நீங்க வந்து இந்த வலம்புரி சங்குக்கு வந்து பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணும்போது குழந்தை வேணுங்கிற அந்த மனசு ஒரு மனசோட ஒரு அச்சதையிலையோ இல்ல ஒரு பூக்களாலேயோ இல்ல வந்து தங்க காயினா வச்சிருந்தா அதனாலயோ உங்களுக்கு என்ன மல்லிகை பூ இருந்தா அதனாலயோ எதுவாயோ இருந்தாலும் வலம்புரி சங்கே போற்றி 108 தடவை சொல்லி எனக்கு வந்து அழகான குழந்தை வேண்டும், அதுக்கு நான் சங்குல வந்து பால் கொடுக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க வந்து நல்லபடியா இந்த வலம்புரி சங்கிட்ட சொல்லுங்க. இவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா நிறைவேறுங்கிறதா நம்பிக்கை. சோ வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்கு ரெண்டு விஷயம், 48 நாள் தொடர்ந்து வந்து இதுல பால் பசும்பால் ஊத்தி கணவனும் மனைவியும் குடிக்கணும். அதே மாதிரி இந்த 27 நாளோ இல்ல 48 நாளோ இந்த வலம்புரி சங்குக்கு கணவனும் மனைவியும் சேர்ந்து பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பிரச்சனை. இப்ப நிறைய பேர் நம்ம எங்க இருக்கோம், வாடகை வீட்டுலதான் இருக்கோம், சொந்த வீட்டுல இருக்க முடியாது. சொந்த வீட்டுல இருக்கவங்களே வாஸ்து பார்த்து கட்டுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதை வாடகை வீட்டுல இருக்கவங்களுக்கு வாஸ்து வந்து பார்க்க முடியுமானா கஷ்டம்தான். அப்படியே பார்த்தாலும் நமக்கு ஏத்த பட்ஜெட்ல இந்த வீடு அமையுமான்னு தெரியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல துளசி தண்ணி, துளசி தீர்த்தம், அதாவது துளசி வச்சு அந்த தீர்த்தத்தை நிரப்பி வீடு முழுக்க தெளிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தெளிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீட்டுல இருக்க கெட்ட சக்திகள் போய் வாஸ்து தோஷம்லாம் நீங்கி நல்லபடியான ஒரு அமோகமான ஒரு நல்ல வாழ்க்கை வந்து நமக்கு வந்து அமையும். நம்ம வீட்டுல இருக்க துர்த சக்திகள் எல்லாமே இந்த தீர்த்தத்து மூலமா தெளிக்கும் போது போயிடும் அப்படிங்கிறதுதான் உண்மை. நம்ம மேலையும் தெளிச்சுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க துர்சக்திகளும் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறிடும், நம்ம கிட்ட இருக்க திருஷ்டி தான் அகலுங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோமவாரத்துல சிவபெருமானுக்கு 108 சங்காபிஷேகம், 1008 சங்காபிஷேகம்லாம் செய்யறாங்க பாத்தீங்களா? அப்ப இதோட மகத்துவம் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த சங்காபிஷேகத்தை பார்த்தாலே பாவம் போகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சங்கை நம்ம வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டுல எத்தனை எப்படி இந்த கண் திருஷ்டியா இருந்தாலும் எவ்வளவு கெட்ட சக்திகள் இருந்தாலும் இவங்க வந்தாலே அவங்க எல்லாம் போயிடுவாங்கிறதான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம புதுசா வீடு கட்டுறவங்க நிலைவாசல்னு வைப்பாங்க. அதாவது நிலக்கதவு ஊன்றோம், நிலக்கால் ஊன்றோம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி வைக்கும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நானும் எங்க நிலைக்கால்ல வந்து பாத்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் சேர்த்தேன். அப்ப வந்து சேர்த்தேன், ரொம்ப வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் சேர்த்தேன். ஆனா எனக்கு வலம்புரி சங்கம் சேர்க்கணும்னு எனக்கு தெரியாது. அது வந்து தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே சேர்த்திருப்பேன். இந்த வலம்புரி சங்கம் நம்ம நிலைவாசல்ல நிலைக்கால் ஊனும் போது நம்ம வைக்கும் போது 3 தலைமுறை, ஒரு தலைமுறை 2 தலைமுறை இல்ல, 3 தலைமுறைக்கும் நம்ம செல்வ செழிப்போட வாழுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிலைவாசல்ல வந்து இந்த வலம்புரி சங்கம் வந்து பதிக்கிறாங்க. நீங்க யாராவது வீடு கட்டிட்டு இருக்கீங்க, என்ன நிலைக்கதவு ஊன்ல நிலைக்கால் ஊன்ல அப்படின்னா இந்த விஷயத்தையும் சேர்த்து வைங்க. உங்க தலைமுறை வந்து 3 தலைமுறை வந்து நல்லபடியா வந்து செல்வ செழிப்போட வாழும், அந்த குபேர சம்பத்தோட வாழுங்கிறதான் நம்பிக்கை. ஏன்னா இவங்க மகாலட்சுமிக்கு உரியவங்க, மகாலட்சுமிக்கு உரியவர்ல குபேரரும் முக்கியமானவர். சோ அதனால நிலைக்கால் ஊனும் போது இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். லாஸ்டா நான் சொல்ல போறது கடன். கடன் இல்லாத மனுஷங்களே இல்ல. என்ன நால இருந்து நீங்க இருந்து இதை பார்த்துட்டு இருக்க முக்காவாசி பேர் பெரிய பெரிய ஆளுங்க இருந்து எல்லாருமே கடனாலதான் வந்து கஷ்டப்படுறோம். அந்த கடன் வந்து தீரணும் அப்படின்னா இந்த வலம்புரி சங்க நம்ம வந்து சங்கு கோலம் போட்டு நடுவுல வச்சுட்டு வடக்கு முகமாவோ இல்ல தெற்கு முகமாவோ தான் பார்த்து வைக்கணும். இந்த முகம் வந்து வடக்கு இல்லைன்னா தெற்கு பார்த்து தான் இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க வந்து தொடர்ந்து வந்து செவ்வாய்க்கிழமையோ இல்ல வெள்ளிக்கிழமையோ இல்ல 48 நாள் தொடர்ந்தோ வந்து பூஜை பண்ணி இந்த கடன் வந்து சுமை வந்து குறையணும். இல்ல பௌர்ணமிக்கு வந்து பூஜை பண்றது, அந்த மாதிரி ஒரு நாள் பிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. இந்த வலம்புரி சங்குக்கு நம்ம வந்து வலம்புரி சங்கு கோலம் போட்டு அது மேல இந்த சங்கை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணும்போது நமக்கான கடன் வந்து சீக்கிரமா வந்து குறையுங்கிறதா உண்மை, அதுதான் நம்பிக்கையும் கூட. ஸோ இதை வந்து செஞ்சு பாருங்க. இந்த 4 விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, குழந்தை பேரு, வாஸ்து பிரச்சனை, திருமண தடை, கடன் சுமை, இந்த 4மே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இந்த வலம்புரி சங்கை நம்ம வந்து பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு. இதற்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஒரு பச்சரிசி தட்டுல நிரப்பி இந்த வலம்புரி சங்கை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு டெய்லி வந்து அந்த தீர்த்தத்தை வந்து மாத்தணும். அந்த தீர்த்தத்தை வந்து நீங்க துளசி தண்ணி துளசி செடிக்கு ஊத்தலாம், இல்ல செடி கொடிகளுக்கு ஊத்தலாம், இல்ல வீடு முழுக்க தெளிச்சு விடலாம். நார்மலா வந்து கீழே போய் ஊத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வலம்புரி சங்கை நம்ம வந்து பச்சரிசி நிரப்பி தாம்பூலத்துல வைக்கும் போது நம்ம வீட்டுல வந்து அன்னத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வர ஒரிஜினலான ஒரு வலம்புரி சங்கை நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சு பயன்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, உங்க வீட்டுல நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடைபெறும். வீடு கட்டுறவங்க கண்டிப்பா நிலைக்கால்ல வலம்புரி சங்கு சின்னதா கிடைச்சா அதை வந்து கண்டிப்பா ஊனி வைங்க. அதை பதிச்சு வைக்கும் போது 3 தலைமுறைக்கு நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்போட இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி அருமையான ஆன்மீக தகவல்கள், புதுசு புதுசான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட share பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் தொடர்ந்து பாக்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.